இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேன் கார்டில் சேஞ்சஸ் ஆர் கரெக்ஷன் எப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேன் கார்டில் மேபி உங்கள் நேம் வந்து தப்பாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோடு இருக்கலாம், இல்லை ஆதார் கார்டுலேயும் பேன் கார்டுலேயும் உங்கள் நேம் மிஸ்மேட்சாக இருந்து இப்போ நீங்கள் பேன் கார்டில் வந்து நேம் வந்து அப்டேட் பண்ணணும்னு நினைக்கலாம். இல்லை உங்களோட அட்ரஸோ, இல்லை உங்கள் அப்பா நேமில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ, இல்லை வேறு என்ன சேஞ்சஸ்னாலுமே நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ ஆன்லைனில் எப்படி பண்ணலான்றது உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஜஸ்ட் கூகுளில் போயிட்டு NSDL pan கார்டுன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணிங்கன்னா வர ஃபஸ்ட் லிங்க் www.onlineservices.nsdl.com. So இந்த லிங்க்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு apply online, continue with application ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். So first apply online use பண்ணி நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுவோம். ஸோ அப்ளிகேஷன் டைப் வந்து changes or correction in existing PAN டேட்டான்றதை choose பண்ணிக்கோங்க. கேட்டகரி இண்டிவிஜுவல் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா அப்ளிகண்ட் இன்ஃபர்மேஷன் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டைட்டில் வந்து ஸ்ரீ ஸ்ரீமதி குமாரி இருக்குது. ஸோ உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகண்ட்டோட first name, last name, date of birth, email ID, mobile number, PAN number இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் பேஜ்லேயே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் கொடுத்துட்டோன்னா அடுத்தடுத்த பேஜஸில் எங்கெங்கெல்லாம் உங்களோட நேம் ரெஃபரன்ஸ் ஆகுதோ இங்கேருந்தே நேம் எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் டைப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இங்கேயே வந்து நேம் கரெக்டாக கொடுங்க, எந்த மிஸ்டேக் இல்லாமல். உங்களுக்கு பேன் கார்டில் எப்படி நேம் வரணுமோ அதே மாதிரி எக்ஸாக்டாக கொடுங்க. பேன் டீட்டெயில்ஸ், நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு சிட்டிசன் ஆஃப் இந்தியாவில் எஸ் கொடுக்கணும். ஸோ நான் ஃபில் பண்ணுறேன். ஸோ நான் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டேன். எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு சிட்டிசன் ஆஃப் இந்தியா எஸ் கொடுத்துட்டு இந்த செக் பாக்ஸ் செக் பண்ணிவிட்டு இங்கே கேப்சா கோட் கொடுக்கணும். கேப்சா கோட் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டோக்கன் நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். எந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணமோ அங்கேயே கண்டினியூ பண்ணுறதுக்கு இந்த டோக்கன் நம்பர் தான் யூஸ் ஆகும். ஸோ அந்த டோக்கன் நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் இல்லைன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. Next continue with application form கொடுங்க. ஸோ இப்போ எடுத்தோடனே ஒவ்வொரு டேபாக நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருக்கும். எடுத்தோடனே கைட்லைன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ் இதுதான். இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா submit digitally through eKYC and e-sign. இது என்னன்னா நீங்கள் வந்து நேம் சேஞ்ச் மட்டும் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து ஆதாரில் இருக்க ஃபோட்டோவே வந்து பேன் கார்ட்லேயும் வந்தால் ஓகே, உங்களுக்கு ஆதார்லேயே அப்டேட்டட் ஃபோட்டோவாக தான் இருக்குது அப்படின்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஆதாரில் பழைய ஃபோட்டோ இருக்குது, நான் இப்போ கொடுக்குற லேட்டஸ்ட் ஃபோட்டோ தான் பேனில் பிரிண்ட் ஆகி வரணும் அப்படின்னா இந்த submit scanned images through e sign வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பேன் கார்டில் வந்துட்டு அப்ளிகண்ட்டோட நேம் சேஞ்ச் பண்ண போகிறோம், ப்ளஸ் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ வந்து நான் submit scanned images through e sign கொடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா whether physical PAN card is required or not அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து ஃபிசிக்கலாக உங்களுக்கு நேம் வந்து PAN Card வேணும் அப்படின்னா 107 ருபீஸ் வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பேன் நம்பர் வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட் பேஜ்லேருந்து இங்கே பாப்பப் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் இங்கே கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் ஆதாரோட லாஸ்ட் 4 டிஜிட்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆதாரில் என்ன நேம் இருக்கோ அதே மாதிரி நேம் வந்து நேம் அஸ் பர் ஆதாரில் கொடுக்கணும். ஸோ ஆதாரோட லாஸ்ட் 4 டிஜிட்ஸ் என்ட்ரு பண்ணிட்டு name as per Aadhaar, ஆதாரில் என்ன நேம் இருக்கோ எப்படி இருக்கோ என்ன ஸ்பெல்லிங்கோட இருக்கோ அதே மாதிரி நான் என்ட்ரு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா goods and service tax number இருக்கும். இது வந்து நமக்கு கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க PAN Card வச்சுருப்பாங்களா, அவங்க சேஞ்சஸ் பண்ணுறப்ப ஜிஎஸ்டி நம்பர் கொடுக்கணும். ஸோ நம்மள மாதிரியான இண்டிவிஜுவல் கொடுக்க தேவையில்ல. நெக்ஸ்ட்டு இங்கே நான் நேம் சேஞ்ச் தான் பண்ண போகிறேன். ஸோ நான் நேம் சேஞ்ச் பண்ண போகிறேன்றதால ஃபுல் நேம் ஆஃப் the அப்ளிகண்ட்டில் பக்கத்தில் ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை நான் சூஸ் பண்ணிக்கணும். இதை சூஸ் பண்ணால் தான் நம்ம வந்து நேம் சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அவங்களுக்கு தெரியும். ஜெண்டர் மட்டும் இப்போ நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற எல்லாமே ஃபஸ்ட் பேஜில் நம்ம டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி கொடுத்துட்டதுனால எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து அதுவே கொடுத்துரும். ஸோ கொடுத்துட்டு அடுத்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரேன். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மிஸ்மேட்ச், சிக்னேச்சர் மிஸ்மேட்ச் டிஃபால்ட்டாக செக்இன் ஆகிருக்கும். இது ஏன்னா நம்ம மேலே அந்த ரெண்டாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணதுனால ஃபோட்டோ மிஸ்மேட்ச் டிஃபால்ட்டாக செக்இன் ஆயிருக்கும். நம்ம கண்டிப்பாக இங்கே ஃபோட்டோ கொடுக்கணும். ஸோ அதனால செக்இன் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஃபாதர் நேமோட ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் நம்ம கொடுக்கணும். ஸோ மதர்ஸ் நேம் ஆப்ஷனல் தான். இங்கே parents name to be printed on PAN card இருக்குல்ல. ஸோ பேன் கார்டில் வந்து உங்களுக்கு ஃபாதர் நேம் பிரிண்ட் ஆகணுமா இல்லை மதர் நேம் பிரிண்ட் ஆகணுமான்றது நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஃபாதர் நேம்னா ஃபாதர் நேம் டிஃபால்ட்டாக செக்இன் ஆயிருக்கும். நீங்கள் மதர் நேம் மாற்றுறீங்கன்னா மதர் நேம் மாற்றிக்கலாம். ஸோ இங்கே மதர்ஸ் நேம் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க பிரிண்ட் ஆகிருக்கு அப்படின்னா இங்கே மதர் நேம் வந்து ஆப்ஷனல் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக mother's name first name last name கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஃபாதரோட ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். So next contact and other details வந்து இது வந்து என்ன அட்ரஸ் நம்ம கொடுக்க போகிறோம், ஆஃபீஸ் அட்ரஸா இல்லை ரெசிடென்ஸ். நம்ம ரெசிடென்ஸ் தான், இண்டிவிஜுவல் தான். ஸோ ரெசிடென்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. ரெசிடென்ஸ் சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதே அட்ரஸ் சேம் அட்ரஸ் இங்கே கொடுங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா மட்டும் அப்டேட்டட் அட்ரஸ் கொடுங்க. ஸோ அப்டேட்டட் அட்ரஸ் கொடுக்குறீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த செக் பாக்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு அட்ரஸ் சேஞ்சுக்கான வேலிட் ஐடி ப்ரூஃப்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸில் எந்த சேஞ்சஸும் இல்லைன்னா இதை அப்படியே விட்டுறலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி அதுவே பாப்பப் ஆயிரும். ஸோ கண்ட்ரி கோட் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே வந்து நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணணும். So proof of identity, proof of address, proof of date of birth மூணுமே எனக்கு ஆதாரில் இருக்கிறது தான் சேமாக அப்படியே மேட்ச் ஆகுது. ஸோ நான் ஆதாரே கொடுத்துக்கிறேன். ப்ரூஃப் ஆஃப் பேன் வந்து நான் ஆல்ரெடி இருக்க பேன் கார்டுக்கு வந்து கரெக்ஷன் தான் பண்ணுறேன். So already existing PAN card நான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல டிக்ளரேஷனில் செலக்டில் போயிட்டு ஹிம்செல்ஃப் ஆர் ஹெர்செல்ஃப் கொடுத்தாலே நேம் ஆட்டோமேட்டிக்காக பாப்புலேட் ஆயிரும். ஸோ இந்த இடத்துல வந்து எத்தனை டாக்குமெண்ட் வந்து நம்ம சப்மிட் பண்ண போகிறோம் அப்படின்றது கொடுக்கணும். ஸோ இங்கே வந்து நான் நேம் சேஞ்ச் மட்டும்தான் பண்ண போகிறேன். நேம் சேஞ்சுக்கான டாக்குமெண்ட்டாக வந்து நான் ஆதாரை வந்து சப்மிட் பண்ணுறேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, சிக்னேச்சர், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோஸும் சிக்னேச்சரும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு 50 KBக்குள்ளே தான் இருக்கும். அதேமாதிரி valid ID proof, supporting document, government ID proofs பார்த்தீங்கன்னா 300 KBக்குள்ளே தான் இருக்கணும். பிடிஎஃபாக தான் இருக்கணும் அதுவும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபைல் சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். அப்போ தான் அப்லோட் ஆகும். வெறும் ஃபைல் மட்டும் சூஸ் பண்ணிங்கன்னா அப்லோட் ஆகாது. ஸோ கண்டிப்பாக ஃபைல் சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ண மறந்துடாங்க. ஸோ இந்த இடத்துல ஃபைல் சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணால் இந்த இடத்துல ப்ரிவ்யூ காட்டும். ஸோ உங்களுக்கு வந்து பிக்சர் கிளியராக இருக்கா என்னன்றது பார்த்துக்கோங்க. ஸோ நான் ஒன் பை ஒன்னாக தான் பண்ண முடியும். நான் இதெல்லாமே பண்ணிடுறேன். ஃபோட்டோ சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ண மறந்துடாங்க. அதேமாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் ஃபைல்ஸ் சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணால் தான் வந்து அப்லோட் ஆகும். அதை கண்டிப்பாக மறந்துடாங்க. ஸோ நான் ரெண்டு ஃபைலுமே அட்டாச் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு file name, first file name காட்டுது. இந்த இடத்துல செகண்ட் ஃபைல் நேம் காட்டுது. இன்கேஸ் நீங்கள் தப்பான ஃபைல் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு திருப்பியும் அப்லோட் பண்ணிக்கவும் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சப்மிட் பண்ணக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இந்த இடத்துலயே நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ், நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ், இது வரைக்கும் நீங்கள் 4 பேஜில் கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸும் இந்த சிங்கிள் பேஜில் காட்டும். ஸோ இது இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஆதாரோட ஃபஸ்ட்டு 8 டிஜிட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த பேஜில் இருக்க எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டேன். வெரிஃபை பண்ணிவிட்டு இப்போ நான் கடைசி எண்டு பேஜோட எண்டுக்கு போகிறேன். ஓகே, நான் address proof, father's name, applicant name எல்லாமே நான் வெரிஃபை பண்ணிட்டேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்குது, சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல எடிட் கொடுத்துட்டு போய் நீங்கள் திருப்பி எடிட் பண்ணலாம். அப்படி இல்லை எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துடலாம். ப்ரொசீட் கொடுத்தா பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பேமெண்ட் எந்த ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் எப்படி பே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேமெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு பே பண்ணிடுங்க. ஸோ ஏதாவது இன்கேஸ் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது இஷ்யூ, நீங்கள் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது இஷ்யூனா நீங்கள் எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதுக்கு வந்து இமெயில் பண்ணுவாங்க. ஸோ மெயில் மட்டும் நீங்கள் ஜஸ்ட் மானிட்டர் பண்ணிட்டே இருங்க.